ஓம் kriya babaji நம ஓம். ஆன்மீக அன்பர்களே, எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகாவதார் பாபாஜியின் அவதார தின திருவிழா. அதாவது எங்கள் குருநாதராகிய யோகி ராமையா அவர்கள் சிதம்பரம், அதாவது கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள பரங்கிப்பேட்டையில் பாபாஜியின் அவதார திருத்தலமான பரங்கிப்பேட்டை, அந்த பரங்கிப்பேட்டையில் அவருக்காக ஒரு திருக்கோவில் அமைத்திருக்கிறார் யோகி ராமையா அவர்கள். பரங்கிப்பேட்டையில் பாபாஜியின், அதாவது அவதார திருத்தலம் பரங்கிப்பேட்டையில் அவர் எங்கே அவதரிச்சாரோ அந்த இடத்துல அவருக்கு ஒரு கோயில் எழுப்பியிருக்கார். அந்த திருக்கோவிலில் தான் மகாவதார் பாபாஜியின் அவதார தினமான கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திர தினத்தன்று விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவுக்காக தான் உங்களை எல்லாரையும் அழைக்க இந்த காணொலியை நான் போடுறேன். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, பாபாஜியின் அவதார தின திருவிழாவை பற்றி சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது யோகியார் நீண்ட பயணம் விரும்பியவர். நிறைய இடத்துக்கு பிரயாணம் பண்ணுவார், நிறைய திருத்தலங்களை தரிசித்தவர் அவர். அப்படி ஒரு காலகட்டத்தில் அவர் இரவு நேரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறப்போ, அவர் அந்த காலகட்டத்தில் டெம்போ டிராவலர் வச்சிருந்தார். பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அயர்ந்து தூங்கிவிட்டார். டிரைவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு தெரிஞ்ச ஒரு ரூட்டில் போயிட்டு நிறுத்திட்டு அவரும் தூங்கிட்டார். அப்போ யோகியார்கிட்ட ஒரு அவர் அசரீரி கேட்குது. அவருக்கு கண் விழித்து பார்க்கிறார், எங்கேயோ இருக்கிறார். அவர் பாபாஜி இந்த இடம்தான் தான் அவதரித்த திருத்தலம் என்று யோகி ராமையாவிடம் பாபாஜி அறிவுறுத்துகிறார். அந்த இடத்துல தான் பரங்கிப்பேட்டையில் யோகி ராமையா அவர்கள் ஒரு அழகான திருத்தலத்தை உருவாக்கியிருக்கிறார். அந்த திருத்தலத்தில் தான் கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்று வருடா வருடம் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த ஆண்டும் டிசம்பர் 4ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு மந்திர யாகம் தொடங்கி அடுத்த நாள் டிசம்பர் 5ஆம் தேதி விடியற்கால 3 மணிக்கு அந்த மந்திர யாகம் நிறைவுறுகிறது. அதற்கு அடுத்து பாபாஜியின் திருவுருவச் சிலைக்கு அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை நடைபெறும். பிறகு மகேஸ்வரி பூஜை நடைபெறும். யாரெல்லாம் பாபாஜியோட ஆசீர்வாதமும் யோகி ராமையாவுடைய அருளாசி வேண்டும் நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாபாஜியின் திருத்தலமான அவதார திருத்தலமான பரங்கிப்பேட்டையில் போயிட்டு அந்த அவதார தினத்தன்று அவரிடம் அருளாசி பெறலாம். அந்த தினமானது நிறைய பேருக்கு நிறைய திருப்பங்களை உண்டு பண்ணியிருக்கிறது. எனக்கே பல திருப்பங்களை நிகழ்த்தி இருக்கிறது அந்த அவதார தினம். நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பெரிய விஐபி எல்லாம் அந்த அவதார தினத்தன்று நான் போய் அங்கே தரிசித்த பிறகு மிக எளிதாக அவர்களை நான் அணுகியிருக்கிறேன். அவரிடமிருந்து இது எனக்கு கிடைத்த அருளாசி என்று சொல்வேன். மிக எளிதாக, அது ரொம்ப ரொம்ப எளிதாக எல்லாம் கிடைச்சிருக்குது. அங்கே அந்த அவதார தினத்திலிருந்து போய் தரிசனம் பண்ணுறதுன்றது மிக சிறப்பு வாய்ந்தது. இங்கே அவருக்கு நல்ல பூஜையெல்லாம் நடக்கும், மந்திர யாகம் சிறப்பாக நடக்கும். அதாவது சாதகர்கள் தான் மந்திர யாகத்தில் பங்கேற்பாங்க. பக்தர்கள் நம்ம போய் அங்கே போயிட்டு அந்த மந்திர யாகத்தில் கலந்துக்கலாம். ஆனால் நிகழ்த்துபவர்கள் எல்லாம் சாதகர்கள் தான். அந்த ஆராதனை அவதார தினத்தில் நடைபெறுகிற அர்ச்சனை இதெல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்தது, சிறப்பானது. அதாவது சித்தர்கள் சொன்ன அறிவுரையின்படி தான் அந்த பூஜையெல்லாம் நடக்கும். அதாவது யோகி ராமையா அவர்கள் 18 சித்தர்கள் வழி வந்தவர். அவர் சித்தர்கள் கோட்பாடு நிறைய ஃபாலோ பண்ணுவார். மகாவதார் பாபாஜியின் அறிவுரையும் அவருடைய கோட்பாடும் அவருக்கு மற்றபடிதான். அது அவர் என்ன யோகி ராமையா அவர்கள் என்ன சொன்னாரோ அவருடைய கட்டளையின்படிதான் இன்னமும் அங்கு பூஜை இன்ன பிற விசேஷங்கள் எல்லாம் நடக்குது. அவர் எப்படி மந்திரயாகத்தை நடத்துவாரோ அதே மாதிரி மந்திரயாகம் எல்லாம் சிறப்பு நடக்கும். மகேஸ்வரி பூஜையும் உண்டு, அன்னதானம் உண்டு, எல்லாரும் போய் பங்கேற்றுக்கலாம். பாபாஜியின் ஆசிக்கும் யோகி ராமையா அவர்களின் அருட்கடாட்சத்துக்கும் நாம் எல்லாம் அந்த திருத்தலத்துக்கு போய் ஆசிகள் வாங்கிக்கலாம்.
இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிரியா பாபாஜி யோக சங்கத்துடைய சென்னை ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். செல்ஃபோன் நம்பர்லாம் நான் கொடுக்கல. ஏன்னா 27ஆம் தேதி வரைக்கும் மந்திர தீட்சையெல்லாம் நடக்குது. அதாவது கிரியா யோக தீட்சை, பிராணாயாமம் போன்ற வகுப்புகள்லாம் நடைபெற இருக்கிறது. நீங்கள்லாம் ஃபோன் பண்ணி யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த ஃபோன் செல் நம்பர்லாம் நான் யாரும் கொடுக்கல. கிரியா பாபா யோக சங்கம் சென்னை முகவருடைய டெலிஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்குறேன், அங்கே தொடர்பு கொள்ளுங்கள். அலைபேசி எண்கள் வந்து 27ஆம் தேதிக்கு பிறகு இதே டிஸ்கிரிப்ஷனில் அவங்க செல்ஃபோன் நம்பர்லாம் நான் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு போய் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னன்னு கேட்டுட்டு நீங்கள் போய் பரங்கிப்பேட்டை போயிட்டு பாபாஜியும் ஸ்ரீ யோகி ராமையாவையும் தரிசனம் பண்ணலாம். அவங்கள அருளாசியை வாங்கிக்கலாம். மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜை, எல்லாரும் கலந்துக்கிறது சிறப்பான விஷயம். உங்களுக்கு இருக்கிற என்னென்ன கேட்கணுமோ, நல்ல விஷயங்களை கேட்கணுமோ, அங்கே அவர்கிட்ட வேண்டுதல் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவர் நிறைவேற்றி கொடுப்பார். குருநாதரும் சத்குருநாதரும் சக்தி வாய்ந்தவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் போன்றவர்கள் அவருடைய வழிகாட்டுதலின்படிதான் இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறேன். அதாவது இன்றைக்கு இந்திய கிரியா பாபா யோகசின் தலைவராக இருக்கும் திரு வெங்கட் சுப்பிரமணியம் அவருடைய தலைமையின் கீழ் ஒவ்வொரு விழாவும் ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு செயலும் பாபாஜியின் அறிவுறுத்தலின்படி யோகியாரின் அவர்களின் திட்டமிட்டபடி சரியாக நடைபெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதில் நீங்கள் பங்கேற்பது உங்களுடைய விருப்பம். பங்கேற்று கொண்டால் நிறைய விஷயங்கள், சத் விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. வசதி வாய்ப்பை நாம தான் கிரியேட் பண்ணிக்கணும். குருநாதரை போய் தரிசிக்கிறது அப்படிங்கிறது பெரிய பாக்கியம் வேணும். அந்த மாதிரி குருநாதராகிய திரு யோகி ராமையா அவர்களையும் சத்குருநாதரைய மகாவதார் பாபாஜியையும் தரிசனம் செய்வது சாலச் சிறந்தது. டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கிறேன், பாருங்க. இதுவரை மகா அவதார் பாபாஜியின் திருவுருவம் எங்கள் இல்லத்தில் குடிகொண்டுள்ள மகாவதார் பாபாஜியின் உயிர் ஒளி ஓவியம் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா, அந்த உயிர் ஒளி ஓவியம் மகாவதார் பாபாஜியும் யோகி ராமையா அவர்களும் அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் இந்த உயிர் ஒளி ஓவியம்தான் என்னை அனுதினமும் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அவர் உள்ளிருந்து, அந்த ஒளியிலிருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. மகாவதார் பாபாஜியும் யோகி ராமையா அவர்களும் எம்மை இங்கிருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மகாவதார் பாபாஜியின் பாதங்களை என்றும் நாங்கள் பணிந்து அவர் வழி நடப்போம் என்று உறுதி கொள்கிறோம். ஸ்ரீ மகாவதார் பாபாஜியின் அருளாசியுடன் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். அவருடைய அருளாசிதான், யோகி ராமையா அவர்களின் யோக தீட்சைதான் எங்களை இதுவரை வழி நடத்தி வருகிறது. பாபாஜி என்று சொன்னால் சொல்லும் பொழுதே அந்த பெயர் மிகவும் அதிர்வலைகளை உண்டாக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பாருங்க, அவர் இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க வீடியோவை, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் வர இருக்குது. ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.